ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கரையாய் உடைகிறேன், அத்தியாயம் 37. அன்று இரவு உறவினர்கள் அனைவரும் சென்று விட்டார்கள். யோகமித்திரன் குடும்பம், தேவிகா, முத்துக்குமார், ராமன் குடும்பத்தார் மட்டுமே இருந்தார்கள். புது வீட்டில் வீட்டின் முன்புறம் இருந்த செயற்கை அருவியின் முன் பெரிய பெட்ஷீட் விரித்து மொத்த குடும்பமும் அமர்ந்து இருந்தார்கள். எத்தனையோ பண்ணை வீடுகள், மலைப்பகுதியில் கெஸ்ட் ஹவுஸ் இவற்றில் தங்கி இருந்த கீதாவிற்கு கூட இப்படி கும்பலாக அமர்ந்து பேசிக்கொண்டு இருப்பது ரொம்ப பிடித்தது. எங்கே போனாலும் திருமணத்திற்கு முன் அவள் அப்பா மட்டும் இருப்பார் அவளுடன். திருமணத்திற்கு பிறகு கணவனும் பிள்ளையும். தாயில்லாத அவளால் குழந்தையை வளர்க்க முதல் சில மாதங்கள் கஷ்டப்பட அப்போது மாமியார் தான் உதவினார். என்னதான் வேலையாட்கள் பார்த்தாலும் வீட்டு ஆட்கள் பார்ப்பது போல் இருக்காதே. மாமியார் தான் அதன் பின் அவள் மகனை வளர்த்தது. அதனால் ஏதாவது மாற்றம் வேண்டும், ரெஸ்ட் எடுக்கணும் என்று தோன்றினால் மகனை விட்டுட்டு ஒரு ட்ரிப் வெளியூரோ வெளிநாடோ போய் விடுவார்கள்தான். ஆனாலும் இந்த மாதிரி சொந்த பந்தத்தோடு இருப்பதே தனி சுகம்தான். தேவிகா மடியில் படுத்தபடி ஒய்யாரமாக இயலிசை பெரியவர்கள் பேசுவதை வாய்பார்த்து கொண்டு இருந்தாள். சக்திவேல் ஊருக்கு போய்விட்டதால் விதன்யா அம்மா மடியில் தலை வைத்து அத்தை மடியில் கால் வைத்து இருக்க தமயந்தி அவள் காலை பிடித்து அமுக்கிவிட, ஏ தமா, இது என்னடி புது பழக்கம்? அவ காலை விடு, அவ தான் புரியாம உன் மேலே காலை போட்டா நீயும் அமுக்குற என்று வைஷ்ணவி கேட்க, நீ சும்மா இரு, அவ ஏன் மருமக, அவளுக்கு நான் எதுவும் செய்வேன். ஏன் அவ உன்மடியில் கால் வைத்தா என்ன செய்வ? அத்தை திட்டிக்கிட்டே அமுக்குவாங்க என்றாள் விதன்யா. கட்டி கொடுத்த பிள்ளைக ஏதோ தாயின்னு நாம் இருக்கும் வரைக்கும் நம்ம கிட்ட தான் வருவாங்க. நாம் இல்லைன்னா யார் அதுகளை சீராட்ட போறா என்றார் வசந்தா. என்ன ராமன், இயலை விட ஒரு வயது மூத்த பெண் சுடரிசை, கல்யாணம் எப்போ பண்ண போறீங்க என்று யோகமித்திரன் ராமனை கேட்க, ஆமாண்ணா செய்யணும், கொஞ்சம் நீட்ட மடக்க வரட்டும், மேகன் படிப்பு வேற இருக்கு, அதுதான் என்றார் ராமன். அது சரிதான், ஆனால் அலை எப்போ ஓயிறது, நாம் எப்போ குளிக்கிறது? கடலில் குளிக்கணும்னா அலை வரத்தான் செய்யும், நாம் அதை சமாளித்து தான் ஆகணும். மாப்பிள்ளை எதுவும் பார்த்துட்டீங்களா என்று அவர் கேட்க, முத்துக்குமார் தன்னை அறியாமல் கிறிஷை பார்த்து முறைக்க, வீடு நண்பா, அப்பா காரணம் இல்லாமல் பேச மாட்டார் என்றான் கிஷோர். கிறிஷ் அமைதியாகத்தான் வேடிக்கை பார்த்தான். ராமன் மனைவியை பார்க்க பட்டென்று வசந்தா, இன்னும் பார்க்கல, அவ படிப்புக்கு ஏற்ற மாதிரி படித்த நல்லா சம்பாதிக்கிற பையனா பார்த்து செய்யணும், அவசரப்படக்கூடாது என்றார் வசந்தா. முத்துக்குமார் முகம் இறுகி கருத்து போனது. அவனை ஓரக்கண்ணால் பார்த்த அண்ணனும் தம்பியும் வாய்க்குள் சிரித்தார்கள். அதே நேரம் அவனை சுடரிசையும் பார்த்து கொண்டுதான் இருந்தாள். யாழிசையும் முத்துக்குமாரைத்தான் பார்த்தாள். அவளுக்கும் தெரியுமே சிறுவயதில் இருந்து முத்துக்குமார் சுடரை சுற்றி வருவது. எனவே தன் மாமன் மகனுக்கு ஆதரவா அம்மா, இது என்ன பேச்சு? படித்து நல்லா சம்பாதிக்கிற மாப்பிள்ளைன்னு. படித்தவனெல்லாம் நல்லவனும் இல்லை, படிக்காதவனெல்லாம் கெட்டவனும் இல்லை. முதல்ல சுடருக்கு பிடிக்கணும். அவளை கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிறவனா இருக்கணும். அதுதான் முக்கியம். பணம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். இப்பவும் சுடர் சம்பாத்தியத்தில் தான் இருக்கீங்க. நீங்கள் சுடரை பெற்றதோட சரி. அவ எப்பவும் வளர்ந்ததும் சரி படித்ததும் சரி அத்தை கிட்ட தான். நியாயமாக பார்த்தா அவள் அத்தையைத்தான் கடைசி வரை நல்லா பார்த்துக்கணும். ஒரு வருஷத்துக்கு முன்னால் நாம் எப்படி இருந்தோம் அப்படின்னு யோசித்து முடிவு பண்ணுங்க. கூட பிறந்தவங்களையும் அவங்க பிள்ளைகளையும் பணம் காசு வந்த பிறகும் எப்படி ஆதரிக்கிறது அனுசரிக்கிறது அப்படின்னு எப்போவாவது தேவிகா அத்தையை பார்த்து கற்றுக்குங்க. இவங்க உங்களை தூக்கி எறிஞ்சா நீங்கள் பழைய நிலைக்கு போயிடுவீங்க. அதை மறந்து விடாதீர்கள் என்றாள். பெரிய மகளை வெட்டவா குத்தவா என்று பார்த்தார் வசந்தா. யாழிசையின் பேச்சை புரிந்து கொண்ட இயலிசை, அத்தாச்சி சொல்றது உண்மைதான் அத்தை. சுடர் முன்னால எவ்வளவு சம்பளம் வாங்கினா? வெறும் 30,000. அதே சம்பளம்தான் இப்போ அவ எங்கே வேலைக்கு போனாலும் கிடைக்கும். சுடருக்கு இருக்கும் திறமை மட்டும் இல்லாமல் அவள் நம்ம வீட்டு பெண், நம்பிக்கையானவள் என்று பட்டதால் தான் அத்தான் பல எதிர்ப்புகளை மீறி சுடருக்கு இந்த பதவியை கொடுத்தாங்க. வெளியே போனால் அவள் சம்பளம் வெறும் 30,000. 1 லட்சம் வாங்க இன்னும் 10 வருஷம் கூட ஆகலாம். வேலையை சம்பளத்தை நம்பி வாழ்க்கையை தேர்ந்தெடுக்காதீங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை உள்ள இடமா பாருங்க என்றாள் இயல். வசந்தா கடுப்புடன் இருந்தாள். இதற்கு மேல் நான் இங்கே வாயை திறக்கக்கூடாது என்று வாயை இறுக மூடிக்கொண்டார். சும்மா விடுவாரா யோகமித்திரன்? தேவிகா, உன் நாத்தனார் ஒருத்தர் சென்னையில் இருக்காரே, இன்னைக்கு கூட வந்தாங்களே, அவங்க பொண்ணு இன்னைக்கு வந்துச்சே, பாத்தியா? ஆமா அண்ணா. பொண்ணு நல்லா மூக்கு முழியுமா தான் இருக்கு, அதுக்கு என்ன என்று புரியாமல் தேவிகா கேட்க, அந்த பொண்ணை நம்ம முத்துக்குமாருக்கு பேசி முடிக்கலாம்னு பார்க்குறேன். உனக்கே தெரியும், நம்ம முத்துக்குமாரை கட்டிக்கிற பொண்ணு கொடுத்து வச்சவளாத்தான் இருப்பா. அது சரிண்ணா, ஆனால் அந்த பெண் கிராமத்தில் வளர்ந்தவ, இங்கே கிராமத்தில் செய்வாங்களா? அந்த பெண் சிட்டியில் வளர்ந்தவ, இங்கே கிராமத்தில் செய்வாங்களா என்று கேட்க, அது சரி, உனக்கு இன்னும் விவரமே தெரியாதா என்றார் தேவிகாவை பார்த்து. என்னன்னே? நம்ம முத்துக்குமாரி இப்போ கொத்தனார் இல்லை, கான்ட்ராக்டர், சப்கான்ட்ராக்டர். அப்படின்னா என்றாள் இயலிசை ஆர்வமாக எழுந்து அமர்ந்து.
நாம் எப்போவும் 1 கோடி ரூபாய்க்கு கீழே உள்ள கட்டடங்களை கட்ட மாட்டோம். ஆனால் அந்த அரசு வேலை பார்க்குறவங்க, அப்புறம் 1 கோடி ரூபாய்க்கு கீழே வீடு கட்டக்கூடிய ஆட்கள் இவர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. இனிமேல் நம்ம கம்பெனியில் 50 லட்சம் முதல் 1 கோடி ரூபாய் வரை உள்ள ப்ராஜெக்டை நாம் எடுத்து அதை முத்துக்குமாருக்கிட்ட கொடுத்து விடுவோம். அந்த கட்டிடத்திற்கு பிளான் போடுவது, தேவையான சாமான்களை கொடுப்பது எல்லாம் நாம தான். சரியாக ஆட்களை வைத்து வேலை வாங்கி கட்டிடத்தை முடித்து கொடுப்பது அவன் வேலை. அந்த கட்டிடம் கட்ட எவ்வளவு செலவு ஆனதோ அது போக வரும் லாபத்தில் உனக்கு எவ்வளவு வேணும் முத்துக்குமார் என்று யோகமித்திரன் கேட்க, எனக்கு பணம் முக்கியமில்லை மாமா, கரண்டியை எடுத்துக்கிட்டு போனால் இப்போவும் என் உடம்புல வலு இருக்கிற வரைக்கும் என்னால் சம்பாதிக்க முடியும். நீங்கள் வந்தால் ஓடி வர்றேனே, ஏன்? என் தங்கச்சி இயல், அவ குடும்பம் என்ற பாசம், உங்கள் எல்லாருடைய குணத்துக்காகவும் தான் ஓடி வர்றேன். நீங்கள் வாடான்னு சொல்லுங்க, வர்றேன் என்றான். மாமா, 1 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் எடுத்தா லாபம் எவ்வளவு வரும் என்று இயல் கேட்க, என்னம்மா இது பிஸ்னஸ் ரகசியத்தை எல்லாம் வெளியே சொல்ல முடியுமா என்று சிரிக்க, ஏன் சொன்னா என்ன, நான் போய் தனியாக தொழில் தொடங்க போறேனா என்ன என்றாள் இயல். கிரிஷ் முறைக்க, விடுடா, தெரிஞ்சுக்கத்தானே கேட்குறா. இல்லை இல்லைனா அவ அண்ணனுக்கு நாம் சரியாக கொடுக்குறோமா அப்படின்னு சரிபார்க்க கேட்குறா என்றான் கிரிஷ். உண்மையும் அதுதான். முத்துக்குமார் இயலை வாஞ்சையாக பார்க்க, ஒரு கட்டிடம் மட்டும் எடுத்து பார்த்தால் நமக்கு லாபம் கம்மியாகத்தான் வரும். இதுவே 10 கட்டிடம் ஒன்றாக நடந்தால் இந்த கட்டடத்தில் மிஞ்சினதை அடுத்ததில் பயன்படுத்திக்கலாம். இன்ஜினியர்களும் 10 கட்டிடத்தை பார்த்தாலும் சரி, ஒரு கட்டிடம் பார்த்தாலும் சரி, சம்பளம் ஒன்றுதான். எனவே லாபம் நஷ்டம் ஒரே மாதிரி கிடைக்காது. இருந்தாலும் கூலிதான் அதிகமாக போகும். 25 கிடைக்கும் நியாயமாக நாம் கட்டினால். இன்டீரியர் தான் அதிகமான காசு பிடிக்கும். அது பிரச்சனை இல்லை, நாம் சொல்கிற தொகைக்கு ஒத்துக்கிட்டு தானே வருவாங்க என்றார் யோகமித்திரன். சரி, அப்போ என் அண்ணனுக்கு 10 லட்சம் கொடுத்துருங்க, உங்களுக்கு 15 லட்சம் ஓகேயா என்றாள் இயல். ஐயோ வேண்டாம் இயல், அது கொஞ்சம் கூட எனக்கு அதெல்லாம் அது கொஞ்சம், ஐயோ வேண்டாம் இயல், அது கொஞ்சம் கூட தெரியுது சரியா, எனக்கு ஏன் சம்பளம் மட்டும் போதும் என்றான் முத்துக்குமார். ஐயோ அண்ணா, இப்போ நீங்கள் மாதம் 45,000 வரும் வாங்குற சம்பளம் வரும் உங்களுக்கு. வருஷத்துக்கு 5 லட்சம் ரூபாய்க்கு மேலே போகும். இவங்க என்ன கூட ஒரு 4 லட்சம் தரப்போகிறாங்க, அவ்வளவுதானே என்று சொல்ல, ஏ மரமண்ட, வாயை மூடுடி. ஏதோ பெருசாக தெரிஞ்சவ மாதிரி பேச வந்துட்டா. எந்த இடத்துலையும் இது சரியா தப்பான்னு யோசிச்சு பேசணும். யாரோ எவனோ சொன்னான்னு என் அப்பா மேலே சந்தேகப்பட்டு பேசினவ தானேடி நீ. இப்போவும் அதே தப்பை பண்ணுற. நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன், ஆமாம் சொல்லிவிட்டேன் என்று கிரிஷ் எகிரி கொண்டு வர அவனை பிடித்து சமாதானப்படுத்திய முத்துக்குமார், அது பச்சை புள்ள, அதுக்கு என்ன விவரம் தெரியும், நாம் சொன்னால் புரிஞ்சுக்குவா என்றான். இயல், மாப்பிள்ளை சொன்ன மாதிரி நாம் ஒரு வருடத்திற்கு ஒரு கட்டிடம் கட்டினால் நீ சொன்ன மாதிரி எனக்கு கொஞ்சம்தான் லாபம். ஆனால் குறைந்தது 10 கட்டிடமாவது கட்டுவாங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு எனக்கு 1,20,00,000 கிடைக்கும். தொழிலில் கூட குறைய வர்றது சகஜமா. வருஷத்துக்கு 1 கோடிக்கு மேலே எனக்கு வருமானம் வந்தால் அது பெரிய தொகை. மாமாவும் மச்சானும் எனக்காகத்தான் இந்த மாதிரி சின்ன ப்ராஜெக்ட் எடுத்து பண்ண ஒத்துக்கிட்டாங்க என்றான். இயல், உன் அண்ணன் இனிமேல் வேலைக்காரன் இல்லை, ஒரு கம்பெனியின் முதலாளி. ஆமாம், அவனுக்கு வரப்போகிற பொண்டாட்டி பெயரில்தான் தனியாக கம்பெனி ஆரம்பித்து நம்ம கிட்ட சப்கான்ட்ராக்ட் வாங்கி செய்ய போகிறான். அதுதான் இப்போவே ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டா அவனும் குடும்பஸ்தனாக ஆகிடுவான். முத்துக்குமார் கம்பெனிக்கு எல்லா ஆரம்ப கட்ட வேலையும் கிஷோர் கிரிஷ் பார்த்துக்குவாங்க. கூடிய சீக்கிரம் கம்பெனி தொடங்கி விடுவான். அதுதான் என் பொறுப்பில் கல்யாணத்தை முடித்து விடலாம் என்று பெண் பார்க்கிறேன் என்றார். அப்ப சரி மாமா, ரொம்ப ஜாலி, அண்ணனுக்கு கல்யாணம், நான் தான் நாத்தனார் என்றாள் குஷியாக. செல்வி இருக்காடி என்றார் தேவிகா. இந்த மனுஷனை என்ன பண்ணுறது, ரொம்ப விவரமான ஆளுதான் போல. முதல்ல முத்துக்குமாருக்கு இப்படியெல்லாம் கம்பெனி ஆரம்பித்து தரப்போகிறோம், அவன் கோடி கோடியாக சம்பாதிக்க போகிறான் அப்படின்னு சொல்லியிருந்தா நான் இப்போ என் மகளைத்தான் முதல்லையே பேசி வச்சுட்டேன், வேறு எந்த பெண்ணையும் நீங்கள் பார்க்கக்கூடாது அப்படின்னு உரிமையாக தடாலடியாக சொல்லியிருப்பேன். இந்த மனுஷன் என் வாயை பிடுங்கிட்டு இப்போ சொல்கிறாரு எல்லாத்தையும். நான் என்ன கனவா கண்டேன் முத்துக்குமாருக்கு இவங்க கம்பெனியெல்லாம் வச்சு கொடுப்பாங்கன்னு என்று இந்த விஷயம் என்ன பண்ணுறது என்று இந்த விஷயம் என் அண்ணன் அண்ணி காதுக்கு போகும் முன்னால் நான் போய் என் அண்ணன் அண்ணியை மடக்கிடணும் என்று வசந்தா நினைக்க, முத்துக்குமார் அம்மா அப்பா கிட்ட எல்லாம் விவரமாக பேசிட்டேன். அவங்க அவன் உங்கள் புள்ள மாதிரி என்ன செய்தாலும் அவன் நல்லதுக்குத்தான் நீங்கள் செய்வீங்க, நீங்களே ஒரு பெண் பார்த்து கல்யாணமும் பண்ணி வச்சிடுங்க என்று பொறுப்பை என்கிட்ட விட்டுட்டாங்க என்றதும், ஐயோ இருந்த ஒரு வாய்ப்பையும் அடைச்சிட்டாங்களே.
ஒரு வழியையும் அடைச்சிட்டாங்களே, நான் என்ன பண்ணுவேன் என்று அவர் தவிக்க, சுடர், யாழிசை, இயல், ராமன் அனைவரும் வசந்தாவை பார்க்க படபோச்சே என்றுதான் பரிதாபமாக அவள் யோகமித்திரனை பார்த்து கொண்டு இருந்தார். சுடரிசைக்கு சிரிப்பு பொத்து கொண்டு வந்தது. அவளுக்கு தெரிந்தது, இதெல்லாம் இவர் மட்டும் பண்ணலை, எல்லா ஐடியாவும் கிரிஷ் கொடுத்தது என்று தெரிந்தது. அவளை பொறுத்தவரை எந்த மாற்றமும் இல்லை, அவள் அப்படியே தான் இருக்கா. எந்த முடிவும் அவள் கையில் இல்லை. இப்போது வசந்தாவிற்கு ஒரு நம்பிக்கை வந்தது. முத்துக்குமார் இப்பவரை சுடரிசையைத்தான் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். அப்ப மகளை அவன் விடமாட்டான் என்ற நிம்மதி வந்தது. அதன் பிறகு சாப்பிட்டு விட்டு அனைவரும் தூங்கச் சென்றார்கள். தேவிகா மகளிடம், புது வீட்டில் இன்னைக்கு நீயும் மாப்பிள்ளையும் ஒன்னா தங்கணும் என்று அவர்கள் பகுதிக்கு விரட்டிவிட வேறு வழியின்றி அவள் பெட்ரூமுக்குள் நுழைய அவன் அவளை கண்டுகொள்ளவே இல்லை. இவள்தான் சற்று தயங்கி அவன் முன் வந்து, சாரி, எனக்கு அப்போ கோபமும் அழுகையும் வந்துருச்சு. அந்த தாத்தா உண்மை மாதிரியே பேசினாரு, அதனால் பொய்ன்னு எனக்கு தெரியலை என்றாள். முதல்ல உன் அம்மா கிட்ட கேட்டுட்டு தான் நீ மற்றவங்களை பேசணும். நீயா எப்படி பேசுவாய்? இனி இப்படி எப்பவாவது திமிரா வாயை திறந்தா நான் சும்மா பார்த்துக்கிட்டு அன்னைக்கு மாதிரி இருக்க மாட்டேன். ஆமா சொல்லிட்டேன் என்றான் கரார் குரலில். ம் என்றவள் போய் படுத்து தூங்கிவிட்டாள். ஒரு மணி நேரம் கழித்து அவன் அவள் அருகே போய் படுத்து அவளை இழுத்து தன் கை வளைவுக்குள் வைத்து கொண்டு தூங்கினான். காலையில் அவன் கண் விழித்தது இயல் வாமிட் எடுக்கும் சத்தத்தில்தான். ஓடிப்போய் அவளை சுத்தப்படுத்தி கூட்டி கொண்டு வந்தவன் அவளை படுக்கையில் படுக்க வைத்துவிட்டு அம்மா அத்தையை தேடி ஓடி கூட்டி வந்தான். இயல் மயங்கி போய் கிடந்தாள். சாப்பாடு எதுவும் ஒத்துக்கலையோ? ஏன்னா நேற்று பூரா சாப்பாடு வெளியே தானே வாங்கினோம் என்றார் யோகமித்திரன். தெரியல, இருங்க என்ற வைஷ்ணவி மருமகளுக்கு ஜூஸ் போட சென்றார். வசந்தா இயலின் நாடியை பிடித்து பார்த்துவிட்டு ரெட்டை நாடி ஓடுது, நல்ல விஷயம்தான் என்றார். குப்பென அனைவருக்கும் சந்தோஷம். ஆனால் 3 மாதமாவது இருக்குமே, இவளுக்கு ஒன்றும் தெரியல போல. தேவிகா, அவ ஒழுங்கா சாப்பிடலேன்னு திட்டினவ, நீயாவது என்ன ஏதுன்னு விசாரித்து இருக்கலாமே. சரி விடு, உடனே மருத்துவமனைக்கு கூட்டி போகலாம் என்றார். வைஷ்ணவி இயலை எழுப்ப தேவிகா அவளை ஜூஸ் குடிக்க வைத்து காரில் கிளப்பினார்கள். டாக்டர் 3 மாத கர்ப்பம் என்று உறுதிப்படுத்த குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்கு என்றதும் சந்தோஷமாக இருந்தார்கள்.
இங்கே மருத்துவ வசதி பத்தாது, சென்னைக்கு கூட்டிட்டு போயிடலாம் என்று வைஷ்ணவி சொல்ல, கிரிஷ் இல்லை, நாங்கள் பெங்களூர் போகிறோம், அத்தை எங்கள் கூட வரட்டும் என்றான். ஏன்பா என்று வைஷ்ணவி தொடங்க, அதுதாம்மா சரியா வரும் என்றான். அவன் சொன்ன பிறகு யார் மறுத்து சொல்வது? சரி என்று அன்றே ஃப்ளைட் பிடித்து கிளம்பி விட்டார்கள். இப்போது பெங்களூர் வீட்டில் தேவிகா இயல் கூட சுடரையும் வீட்டிலேயே தங்கி கொள்ள சொல்லிவிட்டான். அவன் வழக்கம்போல் ஊர் ஊராகச் சென்றான். முத்துக்குமார் சத்தமே இல்லாமல் சுடரிசை பெயரில் கிரிஷ் உதவியுடன் கம்பெனி ஆரம்பித்து கிட்டத்தட்ட 10 ப்ராஜெக்ட் செய்து வந்தான். இதில் 2 ப்ராஜெக்ட் சொந்த ஊரில். அந்த பெரிய வீட்டை அவன்தான் கட்டினான் என்று தெரிந்து பலர் அவனிடம் கேட்டார்கள். அவனும் சொந்த ஊரிலும் தொழில் இருக்கணும், ஏனென்றால் 16 வருஷமாக அவன் இந்த தொழிலில் இருக்கிறான். இங்கே அவனுக்கு நிறைய ஆட்கள் இருக்கிறார்கள். எனவே யோகமித்திரனிடம் சொல்லி இங்கே பெரிய வீடுகள் 2 கட்டினான். கிரிஷ் எதிர்பார்த்த மாதிரியே விதன்யா கர்ப்பமாக தாய் வீட்டிற்கு சீராட வந்தாள். அதன் பிறகுதான் பெரியவர்களுக்கு கிரிஷ் இதை முன்பே கிரிஷ் யோசித்து விட்டான் என்று புரிந்தது.